ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. பாத்திரத்தில் கடலப்பருப்பு, துவரம் பருப்பு, அரிசி கொஞ்சோண்டு போட்டு அதை வந்து ஒரு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க. ஊறினதுக்கப்புறம் எடுத்து நம்ம கடல வடைக்கு மாவு அரைப்போம்ல, அதுக்கு கொஞ்சம் கொர கொரப்பாக அரைச்சிக்கோங்க. அது கூட வெங்காயம், பச்சை மிளகா, சால்ட்டு கொஞ்சம் சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு அது கூட கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சோண்டு கருவேப்பிலை போட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணிக்கிட்டு அதை வந்து சின்ன சின்ன பால்ஸாக பிடிச்சி வைங்க. சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி ஒரு தட்டில் வச்சுக்கோங்க. அழகாக ஒரு எலுமிச்சை பழம் சைஸுக்கு புளி எடுத்துக்கோங்க. புளி எடுத்து அது கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற வச்சுருங்க. ஒரு கடாய் வச்சு அதில் கொஞ்சம் தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துக்கிட்டு இட்லி தட்டை வச்சு நம்ம உருட்டி வச்சிருந்தோம்ல உருண்டை, அது எல்லாத்தையும் வச்சு இட்லி மூடியை போட்டு வேக வச்சுருங்க. அது ஒரு சைடு வந்துட்டு இருக்கட்டும். அடுத்து நம்ம தாளிப்புக்கு தேவையான பொருள் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். பச்சை மிளகா, சின்ன வெங்காயம், பூண்டு, தக்காளி இது எல்லாத்தையும் அரிஞ்சு ரெடியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்து கொஞ்சோண்டு சோம்பு, அது கூட தேங்காய் சேர்த்துக்கோங்க. தேங்காய் சேர்த்து அதையும் மைன் பேஸ்ட்டாக வந்து அரைச்சி வச்சுருங்க. இவ்வளோதாங்க. அடுத்து தாளிக்கிறதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் ஊற்றிக்கிட்டு அதில் வந்து கொஞ்சோண்டு வடகம் போட்டுக்கோங்க. வடகம் போட்டு நல்லா அது வாடை வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் பச்சை மிளகா, பூண்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. பச்சை மிளகாய் பூண்டையும். அதுக்கப்புறம் சின்ன வெங்காயம் போடுங்க. சின்ன வெங்காயம் போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டிக்கிட்டு நல்லா வதங்கி வந்தோடனே சின்ன வெங்காயம் நல்லா வதங்கி வரணுங்க. வந்ததுக்கப்புறம் தக்காளி போடுங்க. தக்காளி போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ தக்காளி நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ வந்து இதில் புளி கரைசலை சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கிண்டி விடுங்க. கிண்டி விட்டதுக்கப்புறம் அது நம்ம தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. நம்ம குழம்புக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு தண்ணி ஊற்றிக்கோங்க. இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் குழம்பு மிளகாய் தூள் இருக்குல்லங்க, அதை ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கோங்க தேவையான அளவு. அதுக்கப்புறம் நம்ம வேக வச்ச உருண்டை வந்து வெந்திருக்குங்க. அதை எடுத்து என்ன செய்றீங்கன்னா குழம்புல வந்து ஆட் பண்ணிக்கோங்க. குழம்புல ஆட் பண்ணிவிட்டு தேங்காய் விழுது வச்சுருக்கோம். தேங்காய் விழுது 2 ஸ்பூன் அது கூட ஆட் பண்ணிடுங்க. குழம்போட ஆட் பண்ணிக்கிட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அவ்வளோதாங்க, நம்ம உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த உருண்டை குழம்பு வந்து வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you friends.